இன்னைக்கு வந்து நம்ம போகர் 7000ல இருந்து முதற்காண்டத்தை வந்து அதுல இருந்து வரக்கூடிய முக்கியமான செய்தி பார்க்க போறோம். என்ன செய்தி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சித்தர் ஆகணும் அப்படின்னு சொன்னா அவருடைய நடத்தை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி போகநாதர் சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த நடத்தையில் இருக்கக்கூடியவனுக்கு வந்து அவனுடைய மனசும் உடலும் எந்த அளவுக்கு மாற்றம் அடையும் அப்படிங்கிறத பத்தியும், யார் ஒருவனுக்கு வந்து ஒரு சித்தர் வந்து பாடம் சொல்லித்தர வருவாரு, யாருக்கு பாடம் சொல்லித்தர மாட்டாரு, அப்படி மீறி பாடம் சொல்லித்தர கூடாதுன்னு இருக்கக்கூடியவனுக்கு பாடம் சொல்லி தந்தால் என்ன சாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் போகநாதர் சொல்றாரு. சோ நம்மளுடைய நடத்தையை நாம் எப்படி மாத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சித்தருக்கு வந்து ஏன்னா குரு தான் நம்மளை தேடி வர போறாரு இல்லைங்களா? சோ அந்த ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறதும், நம்மளுடைய பிறவியினுடைய நரகம் சொர்க்கம்னா என்ன அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருக்காரு. சோ அதிகமா வளவலான்னு சொல்லாம நேரடியா மேட்ருக்குள்ள வந்துருவோம். சோ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, மனசு அப்படிங்கிறது வந்து இந்த மாய வலையில மாட்டிக்கிட்டு அங்க இங்கேயும் அலையக்கூடாது அப்படிங்கிறாரு. நேற்று இந்த வீடியோல ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, மனசை எப்படி அடக்கிறதுன்னு சொல்லுங்க நண்பா அப்படின்னு சொல்லிட்டு. கீழே நான் வந்து சொல்லற சும்மா இரு அப்படின்னு போட்டிருந்தேன். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, அமைதியா இருக்கணும்னு நினைச்சு உட்காரும் பொழுதுதான் மனசு அங்கேயும் இங்கேயும் அளவாயுது அப்படின்னாரு. நம்ம ஸ்டோரி டெல்லிங்ல ஒரு கதை சொல்லியிருந்திருக்கேன். ஸோ நீங்க வந்து அமைதியா இருக்கணும்னு நினைச்சு உட்கார்ந்தீங்கன்னா தான் தொந்தரவே பண்ணும். நீங்க அது வாட்டுக்கு விட்டுருங்க. நாள் போக நாள் போக அமைதியா அதுவே சுத்தி திரிஞ்சு கடைசியில் போர் அடிச்சு அமைதியாயிரும். ஏன் சொல்ல வரேன்னா, அடுத்த வார்த்தை போகநாதன் என்ன சொல்றாரு, மனம் அது மாயையில ஆட்பட்டு அலையக்கூடாது. இது வந்து எல்லாருக்குமே எளிதில் வாச்சிரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. முற்பிறவியினுடைய நற்பயனால் வந்த விட்ட குறையால் வந்தவனுக்கு மட்டுமே இது அனைத்தும் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு தான் வந்து வாசி அப்படிங்கிறது சொன்னபடி கேட்குமா, அந்த வாசி சொன்னபடி சிகாரமே கேட்குமா. அதாவது அது நம்ம ஆயிரம் இதழ் தாமரை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த வாசி வந்து அவனுக்கு தான், அந்த விட்ட குறையால் வந்தவனுக்கு மட்டும்தான் இது எல்லாமே வாய்க்க பெறும், அவனுக்கு தான் அந்த ஞான நிலை அப்படிங்கிறதே வந்து கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்றாரு. பிரம்ம விசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதை பத்தி வேதாந்தங்கள் வந்து எல்லாமே சொல்லியிருக்கு. வேதாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த பிரம்ம விசாரம் அப்படின்னு சொல்றது சாமி இருக்கக்கூடிய இடம் இதுதான், சாமின்னா இதுதான் அப்படிங்கறதெல்லாம் உனக்கு வந்து இது சொல்லுது. என்னது வேதாந்தம் சொல்லுது. 64 கலைகள் பத்தி சொல்லுது, 96 தத்துவங்கள் பத்தி சொல்லுது, 18 படிநிலைகள் பத்தி சொல்லுது. எல்லாமே வந்து இந்த வேதாந்தம் அப்படிங்கிறது உனக்கு சொல்லுதே தவிர தெளிவுபடுத்தி இதுதான் இது பிரம்ம விசாரம் அப்படிங்கிறது, இறைவன் இருக்கக்கூடிய இடம் இதுதான், இறைவனுக்கு உண்டான பேர் இதுதான் அப்படின்னு சொல்லி மனிதர்களுக்கு வந்து நேரடியா சொல்லி தருதா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்படிப்பட்ட அந்த பிரம்ம விசாரத்தை மனிதர்கள் தெரியாம அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மாயையில விழுந்து அவனே வந்து செத்து போயிடுறான். ஒரு கட்டத்துல எங்க போறதுன்னு அவனுக்கு தெரிஞ்சா தானே நேரத்துக்கு சரியான இடத்துக்கு போக முடியும்.
அதை படிச்சேன் இதை படிச்சேன் அதை அப்படியாக்கும் இதை அப்படியாக்குன்னு எல்லாம் பேசி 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 அந்த மாயையில வந்து எனக்கு அது தெரிஞ்சிருச்சு இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வெறுமனே பேசி பேசியே அவன் வந்து ஒரு மாய வலையில விழுந்து கடைசியில செத்தும் போயிடுறான். அப்ப இப்படிப்பட்ட அந்த பிரம்ம விசாரத்தை யார் காண்பார் அப்படின்னு சொன்னா ஒரு யோகி அவரே காண்பார் அப்படின்னு சொல்றாரு. இந்த யோகி அவர் அப்படிங்கிறது யாருன்னா, யார் ஒருவன் மௌனத்தை கடைபிடிக்கிறானோ அவனே வந்து யோகி. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகங்காரம் இருக்கு இல்லையா, அதை வந்து முற்றிலுமே அறுத்து நீக்கியவன் வந்து ஒரு யோகி. மனமான மாயையை நீக்கியவன் ஒரு யோகி. மௌனத்தில் என்றும் நித்தம் மௌனத்தில் திளைத்திருப்பவன் ஒரு யோகி. இப்படிப்பட்ட ஒருவனுக்கு மட்டுமே அந்த பூரணமான பிரம்ம விசாரம், இறைவன் இருக்கக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு யோகியரே அவருக்கு அதற்கு மேல பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, அவருக்கே வாசி கைகூடும் அப்படின்னு சொல்லியும், அவருக்கே யோக நிலையும் யோக சித்தியும் காய சித்தியும் வாத சித்தியான எல்லா சித்திகளும் இப்படிப்பட்ட அந்த மௌனத்தை கடைபிடிக்கக்கூடிய அந்த ஒரு யோகிக்கு மட்டுமே வாய்க்க பெறும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு சித்தரை, அந்த யோகி அப்படிங்கிறது வந்து ஒரு சித்தர், ஞான நிலை அடைந்த ஒரு சித்தர். இப்படிப்பட்ட ஒரு சித்தரை யார் ஒருவன் தூசிக்கிறானோ, அதாவது ஏளனம் பேசுறானோ கேவலப்படுத்துறானோ அவன் கடுநரகில் வீழ்வான் அப்படிங்கிறாரு போகநாதர். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா இல்ல, கொடும்பசியால் வாடியும் வறுமையில் வாடியும் நிற்பான் அப்படின்னு சொல்லி போகநாதர் ரொம்பவே கடுப்பா சொல்றாரு அந்த இடத்துல. இப்படி சொல்லிட்டேன் இல்லையா, கடுநரகில் வீழ்வான்னு சொன்னேன் இல்லையா, இப்போ உனக்கு நரகம்னா என்ன சொர்க்கம்னா என்னன்னு கூட சொல்லணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நரகம்னா என்ன சொர்க்கம்னா என்னன்னு சொல்றேன் கேளு. நரகம் அப்படின்னா என்னன்னா மலத்தில் உதிக்கும் கிருமிகளை வந்து அந்த அப்படி ஒரு ஜென்மம் எடுக்கிற பத்தியா, மலம் அப்படிங்கிறது வந்து நம்ம வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு உயிரா ஜனிக்கிற பத்தியா, அதுவே நரகம் அப்படின்னு சொல்றாரு. கோபம் அப்படின்னு யார் வர்றானோ அவன் அடுத்த சனமே நரகத்திற்கு தான் போவான். கோபப்படுவது நரகத்திற்கு பாவத்திற்கு ஒப்பான செயல், கோபப்படுபவன் ஒரு பாவி அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த கோபத்தின்பால் தான் வந்து பிறப்பு வந்து நிறைய உருமாறி உருமாறி நம்மளுக்கு பிறப்பு வருது அப்படிங்கிறது. ஒரு சிலர் எப்படி நம்மளுக்கு இத்தனை உருவம் கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்களா, நம்மளுடைய கோபத்தின்பால் தான் நம்மளுக்கு பிறப்பு அப்படிங்கிறது வருது அப்படின்னு சொல்லியும் போகநாதன் அந்த இடத்துல சொல்றாரு. அப்ப சொர்க்கம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, மனிதனாக பிறந்து முன் செய்த பலாபலத்தின்பால் இந்த பூரணத்தை யார் ஒருவன் தெரிந்து அதன்படி வாழ்ந்து நின்று சித்தனாகிறானோ அவன் அடைவதே மகா சொர்க்கம் அப்படின்னு சொல்றார். சோ அந்த சித்து நிலை அடையாத வரைக்கும் சொர்க்கம் அப்படிங்கிறது ஒண்ணு நம்மளுக்கு கிடையவே கிடையாது. அடுத்த பிறவியே நம்மளுக்கு வந்து மனித பிறவியா பிறந்துட்டோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய புண்ணியம் தான். சோ அந்த புண்ணியத்தை அப்படி சேர்த்தி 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 அந்த விட்ட குறையெல்லாம் சேர்ந்து அந்த ஞானம் இருந்து அந்த ஒரு கட்டத்துல அவன் வந்து அந்த சித்தர் யாரோ ஒருத்தர் அவரை பார்க்கவோ இல்லை இவரு போய் சித்தரை பார்க்கவோ அப்படி வந்து அந்த பிரம்மத்தின் வழி தேடி கிடைச்சு அவன் வந்து அந்த பிரம்ம நிலை அடையிறான் பாத்தீங்களா, அப்பத்தான் அவன் சொர்க்கத்தையே அடையிறான் அப்படின்னு சொல்லி போகநாதர் சொல்றார். இப்படிப்பட்ட அந்த பூரணத்தை கண்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சாமி இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் போறேன், அந்த பூரணம் அப்படிங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா. அப்படி பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, முகமும் தேகமும் பொன்போலாகும் அப்படின்னு சொல்லியும், வாசியும் மனமும் உடனே ஒடுங்கி கூடும் அப்படின்னு சொல்றாரு. உடல் கொன்ற நாற்றம் போய் கற்பூரம் போல அந்த உடல் வந்து அப்படி மனமா இருக்குமா பயங்கரமா. அற்பமான இந்த உடல் அதற்கப்புறம் அழியாவே அழியாது அப்படின்னு சொல்லி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்ல, இப்படிப்பட்ட சித்தர்களோட நீ வந்து பேசிப்பாரு, இன்னும் எண்ணற்ற செய்திகள் வந்து அவர்கள் வந்து உனக்கு சொல்லி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறார். இப்ப இதெல்லாம் சொல்லி முடிச்சவரு யாருக்கு இந்த பாடம் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லணும் இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறதையே வந்து சொல்றார். யாருக்கு வந்து ஒரு சித்தரானவர் வந்து யாருக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது அப்படிங்கறத சொல்றார். யாருக்கு அப்படின்னு சொன்னா, இதை சொன்னேன் அப்படின்னு சொன்னா பழிக்கவே பழிக்காது அப்படிங்கிறார். யாருக்கு அப்படின்னு சொன்னா நீசன், சரிங்களா, பாவ செய்திகள் செய்பவன் நீசன். அதற்கப்புறம் கோபப்படுபவன், இப்ப அங்க முன்னாடி சொன்னார் பாத்தீங்களா, அது மாதிரி பாவம் செய்பவன், கோபப்படுபவன், கொலை செய்பவன், பாவிகளுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது, மந்த புத்தி உள்ளவனுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது, மகாபோகி, எப்ப பார்த்தாலும் இந்த போகத்தின் மேல வந்து எண்ணம் கொண்டு இருக்கக்கூடிய மகாபோகி அவனுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவே கூடாது. தூஷிகன், அடுத்தவனை வந்து ஒரு பொருட்டா கூட மதிக்காம ஏளனம் பேசி கிண்டல் கேவலம் பேசிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அவனுக்கு வந்து கண்டிப்பா சொல்லவே சொல்லக்கூடாது. எத்தன், ஏமாத்துபவன், பொய்யன், பொய் பேசுபவன், இவனுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க கூடாது. அழும்பன், சோம்பன், இந்த தேவையில்லாத இந்த அழும்பு வேலைகள்லாம் பண்றாங்களா, அடுத்தவன் போய் குடி கெடுக்கிறது, இந்த மாதிரி வேண்டாத வேலையெல்லாம் பண்றாங்களா, அந்த மாதிரி ஆட்களுக்கு சொல்லக்கூடக்கூடாது. சோம்பேறிகளுக்கு அறவே சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எந்த பொண்ணா பார்த்தாலும் அந்த பொண்ணு முன்னாடியே போயிடுவான் பாருங்க, அந்த மாதிரி இருக்கவனுக்கு கண்டிப்பா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. பாவிகளுக்கு உரையாதே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு மாதிரி விகார குணம் உடையவன், அவனுக்கு அவனுடைய மனசுல வந்து ஒரு அமைதி அப்படிங்கிறதே இருக்காது, அந்த விகார குணம் உடையவனுக்கு வந்து சொல்லித்தராத அப்படின்னு சொல்றாரு. திருப்பியும் சோம்பன் அந்த மாதிரி இது சொல்றாரு. அதுக்கப்புறம் மூத்தோரை மதியாதவன், தாய் தந்தையரை வந்து ஒரு உயர்வான ஒரு நிலையில வச்சு, அந்த மூத்தவர் முதியவர் அப்படின்னு சொல்றாங்க, அந்த ஒரு உயர்வான நிலையில வச்சு வணங்காதவனுக்கு வந்து இந்த மாதிரி வித்தைகளை எதையுமே சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. வீண் ஆரவாரம் செய்பவனுக்கு வந்து கண்டிப்பா சொல்லித்தரக்கூடாது. வெறும் அந்த பகட்டு பேசுவாங்க தெரியுங்களா, அவன்கிட்ட உண்மையே இருக்காது, அங்க இருக்கிற சின்னதை ஒரு இது வச்சுட்டு பெருசா பகட்டு பேசிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் துஷ்டன், மூர்க்கன், குரு தோஷி, அதாவது குருவை வந்து தூஷிக்கக்கூடிய, குருவை வந்து கேவலமா, குரு தூஷிகன்னா என்ன சொல்றது, குருவை கேவலமா பேசக்கூடியவன் இருப்பான் இல்லையா, அவனுக்கெல்லாம் கண்டிப்பா சொல்லி தரக்கூடாது அப்படிங்கிறாரு. காமியன், காமத்தின் வயப்பட்டவன் அப்படிங்கிறாரு. அடங்கா காமன், காமம் காமம் திரும்பி அதே தான் சொல்லிட்டே இருக்காரு. இவங்களுக்கு வந்து கண்டிப்பா சொல்லி தரக்கூடாது. எரிமுகத்தவன், எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு சிடுமூஞ்சியாவே சுத்துவான் பாருங்க, கண்டிப்பா அவனுக்கு வந்து சொல்லியே தரக்கூடாது அப்படிங்கிறாரு. சண்டாளர்களுக்கு சொல்லித்தராத. அதுக்கப்புறம் துடுக்கன், எந்த ஒரு செயலையும் வந்து யோசிக்காம பட்டார்னு செய்ய போறான் பாருங்க, அவனுக்கே வந்து சொல்லித்தரக்கூடாது அப்படிங்கிறாரு. சிவவேடம் பூண்டு மற்ற மக்களை வந்து ஏமாத்துறானுங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கோள் சொல்பவன், பொய் பேசுபவன், லோபி, இந்த உலக வாழ்க்கையில வந்து பயங்கரமா ஈடுபாடு கொண்டு சுத்திட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு சொல்லித்தரக்கூடாது. ஈனன், ஈன புத்தினா ஒரு ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான புத்தி இருக்கும் தான் ஈன புத்தி, அவனுக்கு வந்து சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மாமிசத்தை வருத்தி தின்பவன், அதாவது கறி கறி கறின்னு ஓடிட்டே இருப்பான் தெரியுங்களா, சோ அப்படிப்பட்டவனுக்கு வந்து சொல்லித்தரக்கூடாது அப்படிங்கிறாரு. இவர்களுக்கு எல்லாத்துக்கும் மது மாது இது பின்னாடி போவர்களுக்கு யாருக்குமே சொல்லித்தரக்கூடாது அப்படிங்கிறாரு. ஒரு வேளை சொல்லித்தந்தா அப்படின்னா யோக நூல் இவர்களுக்கே ஈந்தால் பாவம். சோ சொல்லித்தந்தா பாவம் வந்து சேரும், உடனே நரகத்தில் உய்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சொல்லி தந்தவர்கள் வந்து அவரே வந்து நரகத்திற்கு போவார் அப்படிங்கிறாரு. பிரம்மஹத்தி தோஷம் வந்து பீடிக்கும் அப்படின்னு சொல்றாரு அந்த குருவானவர். இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி தந்தா அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தோஷங்களும் சாபங்கள்லாம் வந்து சேரும், கடிநரகத்துக்கு வருவாங்க. இப்படிப்பட்ட ஆளை பார்த்தேனாலே காது தூரம் போய் தள்ளி நின்னுக்கோ, பக்கத்துல கூட போகாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி போன அவங்க கூட பேசி பழகுனேன்னு சொன்னாலே உனக்கு நரகம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு போகநாதர். இத்தனையும் சொல்லிட்டா இப்ப யாருக்கு சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? சோ இப்படி நாம் இருந்தா தான் நமக்கு ஒரு குரு கிடைப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம், ரைட்? ஸோ யாருக்கு சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாதாந்தம் வேதாந்தம், அதாவது நல்ல கல்வி உடையவன், சரிங்களா, நல்லா படிச்சு பிரம்ம விசாரம் அப்படின்னு சொன்னா தெய்வம் அப்படிங்கிறது இன்னதென்று தெரிந்த ஒருத்தனுக்கு, அவனுக்கு வந்து இன்னும் போய் பார்த்துருக்க மாட்டான், ஆனா அந்த மனசு வந்து அவனுக்கு வந்து அந்த கல்வி அப்படிங்கிறது வந்து அவனுக்கு நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவனுக்கு, எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக செய்யக்கூடியவனுக்கு, கூர்மையான புத்தி உள்ளவனுக்கு வந்து இது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்றாரு. சிவயோகியை மதிப்பவர்கள் வந்து இந்த வித்தைகள் எல்லாமே சொல்லித்தா அப்படின்னு சொல்றாரு. தாய் தந்தையரை வந்து தன் உயிர் போல், அதாவது ஒரு நல்ல ஒரு உயரிய நிலையில வச்சு மதிக்கக்கூடியவனுக்கு வந்து சொல்லித்தா அப்படிங்கிறாரு. பிற உயிரையும் தன் உயிர் போல் நினைக்கக்கூடியவனுக்கும் தூய்மையான மனதுள்ளவனுக்கும் அவனுக்கு சொல்லிக் கொடு. கற்புடைய மாந்தரை பார்த்தாலும் அவர் பக்கம் அந்த எண்ணம் செல்லாம ஒரு எந்நேரமும் அந்த சாமியினுடைய நினைப்பிலே இருக்கக்கூடிய அந்த ஒருவனுக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்றாரு. தாய் தந்தையை பூசிப்போன், தமையடைந்த பேர்களை பாதுகாப்போம், அதாவது என்னை காப்பாற்று அப்படின்னு வந்திருப்பான் பாத்தீங்களா, அவங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு குணம் உள்ளவனுக்கு வந்து சொல்லிக் கொடு. பிற உயிரையும் தன் உயிர் போல் நம்புவனுக்கு வந்து சொல்லிக் கொடு. அடுத்த உயிருக்கு இரக்கம் கொள்வான் பாத்தீங்களா, அவனுக்கு வந்து எல்லாமே சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்ற. அவனுக்கு வந்து வாசியோடு வாதமெல்லாம் வந்து அவனுக்கு எல்லாமே சொல்லிக் கொடு. எப்படி வந்து நீரும் உப்பும் கலந்து ஒரு மாதிரி ஆச்சோ அது போல அவனுக்கு வந்து எல்லா வித்தைகளையுமே சொல்லி கொடுத்து உன் போல் அவனையும் ஆக்கி நீ வந்து அவனை ஒரு நல்ல நிலைக்கு வச்ச அப்படின்னு சொன்னா குருவான உனக்கே பெரிய புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கிடைக்காது, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போகநாதர் ஒரு பட்டியலே போட்டு கொடுத்துட்டாரு. நாம் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பாடமும் இதுதான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும் அப்படின்னு நம்பி தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோஸையும் சேனலையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்குள்ள போய் பாருங்க, பிளேலிஸ்ட் போய் பாருங்க, நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. நாளைக்கு ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான